இந்த சங்கி தான் இந்த மாதிரி இருக்குன்னா புதுசா ஒரு சங்கி களத்துல இறங்கி இருக்கு. அதான் விஜய் தேவரகொண்டா. நேத்து கொடுக்கிற ஒரு இன்டர்வியூல அவர் பேசுறாரு, ஆங்கிலேயர்கள் 200-300 வருஷம் நம்மளை ஆண்டுட்டு ஆங்கிலத்தை இங்க திணிச்சுட்டு போயிட்டாங்க, நம்ம மொழிகளை அழிச்சிட்டு போயிட்டாங்க, அதனாலதான் ஆங்கிலத்துக்கு ஒரு குளோபல் பிரசன்ஸ் இருக்கு. எனக்கு ரொம்ப கோபம் வருது, எனக்கு ரொம்ப ஆத்திரம் வருது. நம்ம மக்கள், நம்ம முன்னோர்கள் நம்ம மொழிகளை வந்து உலக அளவில் கொண்டு போய் சேர்க்க தவறிட்டாங்க. அதனாலதான் நம்ம படங்களுக்கு உலக அளவுல பெரிய வரவேற்பு இருக்க மாட்டேங்குது. பிராட் பிட் நடிக்கிறாரு ஒரு படத்துல, நானும் ஒரு படத்துல நடிக்கிறேன். பிராட் பிட் படம் உலகம் ஃபுல்லா ஓடுது, வரலாறு படைக்குது. ஆனா நான் நடிக்கிற படம் ஆந்திரால மட்டும்தான் ஓடுது. பேன் இந்தியால கொண்டு போய் சேர்க்கறதே கஷ்டமா இருக்கு. அவருக்கு கோடிக்கணக்குல சம்பளம் கொடுக்குறாங்க, எனக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? இதெல்லாம் ரொம்ப அநியாயம். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வருது. வரலாற்றுல டைம் டிராவல் பண்ணி நான் பின்னோக்கி போனா அவுரங்கசீப்புக்கு ஒரு 3 அறை கொடுப்பேன், ஆங்கிலேயர்களுக்கு 2 அறை கொடுப்பேன் அப்படின்னு பேசியிருக்கிறார். மிஸ்டர் தேவரகொண்டா, நீங்க முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஆங்கிலம் ஒரு குளோபல் லாங்குவேஜா இருக்கு, குளோபலி கனெக்டிங் லாங்குவேஜா இன்னைக்கு ஆங்கிலம் இருக்கு. அதற்கு காரணம் ஆங்கிலேயர்கள் 200 வருஷம் நம்மள ஆண்டது மட்டும் இல்ல, உலக அளவுல அவங்க ஒரு சூப்பர் பவரா இருக்கிறாங்க. வரலாறை பொறுத்த வரைக்கும் என்ன ரூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த சமூகம் ஆதிக்க சமூகமாக இருக்கிறதோ அந்த சமூகத்தோடைய வரலாறு தான் அதிகம் பேசப்படும், அதிகம் எழுதப்படும். இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு குளோபல் மார்க்கெட் இருக்கு. பிராட் பிட் நடிக்கிற படத்தோட பட்ஜெட் என்ன, நீங்க நடிக்கிற படத்தோட பட்ஜெட் என்ன சார்? அவன் கோடி கணக்குல டாலர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி படம் எடுக்கிறான். உங்க படத்தோட பட்ஜெட் என்ன சார்? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 50 இல்ல 100 கோடி செலவு பண்ணுவீங்களா? உங்களை விட 1000 மடங்கு செலவு பண்ணி அவன் படம் எடுக்கிறான். அதை குளோபலா அவன் மார்க்கெட் பண்றான். குளோபலா அவனுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்கு. எல்லா நாட்டுல இருக்கிறவங்களுக்கும் பிராட் பிட்ட தெரியும், அதனால அவங்க பாக்குறாங்க. அவருக்குன்னு ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்கு. அந்த வேல்யூக்கு தகுந்த மாதிரி அவருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. உங்க வேல்யூ என்ன அப்படிங்கறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க சார். புளிய பார்த்து பூனை சூடு போட்டுக்கிற கதையா இல்ல இருக்கு இது.